நாலு கிலோ செங்கல்ல போடுறோம், உடையுதான்னு நீங்களே நேரில் பாருங்க.
ஆ
உடஞ்சிருக்குங்களா?
ஒண்ணு செய்யாது.
இது என் பொருளை, நான் சுத்தமான பிவிசி மெட்டீரியல் வரும், நான் கேரண்டி. இது
நாங்கள் ஏற்கனவே கோழிக்கு ஷெட்டு போட்டிருக்குறோம். அதில் நல்லா இருக்குதுங்கிறதுக்காக மாட்டுக்கு போட்டு சிமெண்ட் அட்டையோட இது நல்லா கூலிங்காக தான் இருக்குது.
யார் நில்லுங்க பாப்போம். ஏய் ஏய் யாருங்க? ஆ ஜம்ப் பண்ணு பாப்போம் லைட்டா.
பேனல் ஷீட்டை பொறுத்தவரையிலும் நாங்களே வாங்கி ஒரே நாளில் நாங்களே ஃபிட் பண்ணிக்கிட்டோம். மொத்தமாகவே எங்களுக்கு இது ஐயாயிரம் ரூபாய் முடிஞ்சு போச்சு. இதே ஆஸ்பிரா ஷீட்டுக்கு போட்டிருந்தா கூலியை நாங்கள் ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்கோம்.
செலவு மிச்சம்.
செலவு.
இருபது கிலோவுக்கு மேலே வாங்கினா ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுவாங்க. நீ தமிழ்நாடு ஃபுல்லாக இது எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் பண்ணுவாங்க, ஃப்ரீயாக பண்ணி தரும்.
எதுல போட்டு விடுவீங்க?
யூடியூப்ல வந்து வீடியோ பார்த்தோம். ஒரு இருபத்தி அஞ்சு கிலோ வாங்கலாம்னு வந்தோம். நம்மளுக்கு பார்த்து பண்ணி கொடுக்குறாரு. இரநூறு தாய் கோழி மட்டும் வச்சு பண்ணலாம்.
அப்புறம் நூத்தி இருபது ரூபாய்க்கு எது கொடுக்குறீங்க?
நூற்றி இருபது ரூபாய்க்கு பெட்டு சீட்டு வருங்க. இது பார்த்தீங்கன்னா ஏழு அடி ஆறு அடி இந்த மாதிரி.
ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிருக்கு.
அவ்வளவுதான், ரெண்டாயிரம் ரூபாய் செட்டை முடிச்சிட்டீங்க.
முடிச்சிட்டோங்க.
ரெண்டாவது வாங்க வந்திருக்கீங்க, என்ன காரணம்? அமௌண்ட் போட்டு எத்தனை மணி நேரத்துல உங்களுக்கு டெலிவரி பண்ணுவீங்க?
இன்னைக்கு போட்டாங்க அப்படின்னா நாளைக்கு சாயந்தரம் அவங்க கைக்கு டெலிவரி ஆகிடும்.
இருபத்தி நாலு மணி நேரத்துல டெலிவரி. இப்போ பிளாஸ்டிக் நல்லா நல்லா ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக், நம்பிக்கையா வாங்கலாம்.
ஆமாம், ஆ ஸ்ட்ராங்கு தான். நம்பிக்கையாக வாங்கி போடலாம்.
எப்படி ஸ்ட்ராங்கா இருக்குமா?
ஸ்ட்ராங்காக இருக்குங்க சார்,
ஒண்ணு செய்யாதா, உடையாதா?
உடையாதுங்க.
தமிழ் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எந்த ஊருக்கு வந்திருக்கோம்? சேலம் மாவட்டம் மேட்டூர் தாலுகா மேச்சேரி கிராமத்துக்கு வந்திருக்கோம். புதிய பண்ணையாளர்கள் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கையில வச்சிருக்காங்கன்னா ஒரு லட்சத்தையும் ஷெட்டுக்கு நிறைய பேர் பயன்படுத்தி வேஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு லட்சம் ரூபாயில பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் ஷெட்டுக்கு பயன்படுத்திட்டு மீதி எண்பத்தையாயிரம் ரூபாயில நம்ம ஆடோ மாடோ கோழியோ நிறைய வாங்கி அதன் மூலமா எப்படி பயன்பெறலாம், அந்த ஷெட்டோட செலவை எப்படி குறைக்கலாம், நம்ம அந்த எஸ்ஆர்பி பேனல் ஷீட்டு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம், இது மேச்சேரி. மேச்சேரியிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வந்து குக்கல்பட்டிங்கிற இடம் நம்ம கடை அமைஞ்சிருக்குதுங்க. எஸ்ஆர்பி பேனல் சீட்டு நம்ம அஞ்சு வருஷமாக கடை வச்சுருக்கிறேன்
அண்ணாஜி, ஷெட்டு வந்து நிறைய ஷெட்டு தென்னை மரத்துக்குள்ளதான் இருக்குது.
சார். சரிங்க
தேங்காய் விழுந்தா உடஞ்சிருமா? ஒரு கிலோ தேங்காய் ரெண்டு கிலோ தேங்காய் விழுந்தா உடஞ்சிருமான்னு சொல்லி கேக்குறாங்க.
சார். பாருங்க, நாங்கள் நாலு கிலோ செங்கல்ல போடுறோம், இது உடையுதான்னு நீங்களே நேரில் பாருங்க.
ஆ
செங்கல் போட்டாலும் உடையாது.
ஆ தம்பி போடுமா செங்கலை? ஒண்ணு செய்யாது,
உடஞ்சிருக்குங்களா? இது என் பொருளை, நான் சுத்தமான பிவிசி மெட்டீரியல் வரும், நான் கேரண்டி. இதுக்கு
ஸ்ட்ராங்கு. தம்பி இன்னொரு டைம் போடுமா, எனக்கு சந்தேகமா இருக்கு. இன்னொரு டைம் உண்மையில உடையுமா? ஏய் உடையாது.
இதுக்கு மேலே தேங்காய் வெயிட் வந்துருமா?
நாலு கிலோ செங்கலுக்கே உடையல.
இது வந்து பிவிசி மெட்டீரியல் வரும்னா பத்து வருஷத்துக்கும் இதே மாதிரி தான் இருக்கும்,
ஆனா எனக்கு இன்னொரு சந்தேகம் தம்பி, ரெண்டு பேரும் இழுங்கம்மா. ஓ நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கு பிளாஸ்டிக். ஆனா இதுக்கு மேல ஒரு ஆள் ஏறி நின்னா உடையுமா உடையாதா?
உடையாதுங்க, உடையாது.
உடையாது. சரி செக் பண்ணிடும். அந்த இதுக்குள்ள வைங்கம்மா, எப்படி இருக்கு தம்பி? யாருமா பாப்போம், யார் நின்னுங்க பாப்போம். ஏய் ஏய் யாருங்க?
ம்
ஆ ஜம்ப் பண்ணுவோம் லைட்டா. ஏதாவது உடஞ்சிருக்கா? உடையல, அவங்க கையை தான் பேலன்ஸ் போயிருக்கு. உடையலண்ணே.
உடைய
காட்டுக்கு பாப்போம் சென்டர்ல. ஓ, சின்ன கசங்கல் மாதிரி தானே, நல்ல ஸ்ட்ராங்கு தான்.
ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இது பத்து வருஷம் கேரண்டி வரும்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி பள்ளிப்பட்டி கிராமம் வெடிகாரனூர்.
இது எதுல போட்டிருக்கீங்க?
Panel sheet.
எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா கிடைச்சது?
நாங்கள் ஏற்கனவே கோழிக்கு ஷெட்டு போட்டிருக்கிறோம். அதில் நல்லா இருக்குதுங்கிறதுக்காக மாட்டுக்கு போட்டு சிமெண்ட் அட்டையோட இது நல்லா கூலிங்காக தான் இருக்குது.
இப்போ மணி ஒரு ஒரு மணி இருக்கும், மத்தியானம் ஒரு மணி.
ம் ஹீட் இருக்காது இதில்.
ஹீட் எப்படி தெரியுது ஓரளவுக்கு? இல்லை, ஆடு மாடுகளுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது.
ஆ பிரச்சனை இருக்காது.
இது எத்தனைக்கு எத்தனை வரும் அதான் தெரியுங்களா சதுரடி?
பத்துக்கு பத்து
இது எவ்வளோ ஆயிருக்கும் செலவு? மேலே உள்ள மேற்கூரை மட்டும் செலவு எவ்வளோ ஆயிருக்கும்?
ஐநூறுரூவா அவ்வளோ.
அவ்வளவுதான். நீங்கள் ஆஸ்பெட்டாஸோ தகர ஷீட்டோ போட்டால் எவ்வளோ ஆகும் செலவு?
ஆ அதை விட இது கம்மி தான்.
கம்மி தான், ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஆகாதா?
ஆ ஆ புது பண்ணையாளர்களுக்கு வந்து நிறைய காசு போட்டு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போட்டு பண்ணுறத விட இது கம்மியாக செலவு பண்ணி போட்டுக்கலாம்.
போட்ட காசு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல எடுத்துடலாம்,
எடுத்துடலாம் எடுத்துடலாம். ரெண்டு மூணு வருஷம்லாம் தேவையில்ல, அதுக்குள்ளே எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
ஒரு வருஷத்துல எடுத்துடலாம். இது நாலு கம்பு தான் ஊனிருக்கேன் மேல எல்லாம். இது போதுமாக்கா?
போதும் போதும்.
இதுல வந்து ஒரு மயில் ஒரு ஏதாவது விழுது கல்லு கில்லு விழுதுன்னா ஏதாவது சேதம் வருமா?
அதெல்லாம் ஏதோ அதெல்லாம் ஏதாவது இருக்குது.
எத்தனை வருஷம் இதுக்கு கேரண்டி கொடுத்துருக்காங்க?
பத்து வருஷம் கொடுத்துருங்க.
இந்த பத்து பத்துனா இதுல எத்தனை மாடு கட்டலாம்க்கா?
இதில் நல்லா ஃப்ரீயாக கட்டணும்னா ரெண்டு கட்டலாம்.
கூட ரெண்டு கூட இடம் சின்னதுன்னா ரெண்டு, ஒரு நாலு கூட கட்டலாம்.
இடம் இருக்குது கட்டலாம், நாலு கட்டலாம்.
முதல் டைம் பேனல் ஷீட் வாங்குறீங்களா? இது ரெண்டாவது டைமா?
இது ரெண்டாவது டைம் வாங்குறோம். ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி ஆட்டுக்கு போட்டிருக்கோம். ஆனால் எவ்வளோ வெயில் மழைக்கு எல்லாம் நல்லா ஃபுல்லாக கிளியராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்கு. எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஒரு பாஞ்சு இருப்படி இருக்கு.
ஷெட்டுக்கு எவ்வளவு ஆச்சு செலவு?
செட்டுக்கெல்லாம் கம்மியாக தாங்க ஆச்சு. லேட்டே பழுதாவே ரொம்ப கம்மியாக தான் வாங்கினுங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு போயிருக்கு.
அவ்வளவுதான், ரெண்டாயிரம் ரூபாய் ஷெட்டை முடிச்சிட்டீங்க.
முடிச்சிட்டோங்க.
ரெண்டாவது வாங்க வந்திருக்கீங்க, என்ன காரணம்?
இது வந்து தறிக்கு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிருக்கு.
எப்படி பொருள் நல்லா இருக்குதா?
தரமாக இருக்குங்க.
இல்ல நிறைய பேர் வெயில் தாங்குமா, வெயிலுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க.
வெயிலுக்கெல்லாம் வெயிலுக்கெல்லாம் எந்த ஒரு எந்த ஒரு ஃபால்ட்டுமே இல்லைங்க.
உங்க அனுபவத்தை சொல்லுங்க.
நீட்டாக இருக்குங்க.
எவ்வளவு வெயிலாலும் தாங்குது?
எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் தாங்குது.
இல்ல தகர ஷீட்ல போட்டு அப்படியே வெயில் இறங்குதுன்னு சொல்றாங்க, ஆஸ்பெட்டாஸ்ல போட்டாலும் வெயில் இறங்குதுன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை இது இல்லை இல்லை இதெல்லாம் இறங்கவே இல்லைங்க. இறங்க கூலிங்காகவே இருக்கு.
இறங்கல, நல்ல கூலிங்கா இருக்கு. அப்ப நம்பி போடலாம்.
நம்பி கண்டிப்பாக போடலாம்.
நீங்க போட்டு எத்தனை வருஷம் ஆகுது அண்ணாச்சி?
இப்போ நாங்கள் போட்டு இப்போ ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க.
நல்லா இருக்கு, குவாலிட்டியா இருக்கு.
குவாலிட்டியாக இருக்கு.
யார் நீங்களே மேய்ஞ்சிட்டீங்களா இல்ல வேற?
இல்லை இல்லை நாங்களே ரெடி பண்ணிட்டோங்க.
அப்ப யார் வாங்கினாலும் அவங்களே பண்ணிடலாம், ரொம்ப கஷ்டம் கிடையாது.
அவங்களே பண்ணிடலாம், கஷ்டமே இல்லைங்க.
சேலம் மாவட்டம் பெரியார்னூர்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஆடு இருபது உருப்படி இருக்குது.
இந்த கொட்டகை போட்டு எத்தனை வருஷம் ஆகுது?
மூணு வருஷம்.
சரி, இது எத்தனைக்கு எத்தனை ஷெட்டு அண்ணாச்சி? இது
இது இருபத்தி ரெண்டுக்கு பதினேழு பிடிக்கும்.
இதுல எத்தனை ஆடுகள் வளர்க்கலாம்? ஐம்பது ஆடு வளர்க்கலாமா?
வளர்க்கலாம்.
இது எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க அந்த இந்த பேனல் ஷீட்டுங்கிறத?
தெரிஞ்சூர் போட்டிருந்தாருங்க. SRP பேங்கில் வாங்கி நாங்கள் இது போட்டிருக்கோங்க.
இது எத்தனை வருஷம் சொல்லியிருக்காங்க உத்தரவாதம்?
பத்து வருஷம் சொல்லியிருக்காங்க.
எப்படி சூடு, எப்படி ஹீட் எப்படி இறங்குது இதுல?
ஹீட் இல்லை இப்போதைக்கு, ஹீட் இல்லை.
ஹீட் இல்லை. இப்போ மத்தியானம் மணி எத்தனை?
ஹீட் இல்லை. மணி ஆ பன்னெண்டு மணி இருக்கும்.
ஒரு பன்னெண்டு மணி இருக்குமா? ஹீட் இல்லைன்னா சப்போஸ் வேணும்னா வேலைன்னா கொஞ்சம் கீத்து வேணா போடனா போட்டுக்கலாம்.
ஹீட் இல்லை. ஆ போட்டுக்கலாம். கீத்தை போட்டு இது மேலே வச்சு கட்டுறதாலும் கட்டிக்கலாம். நல்லா இருக்குது.
இந்த ஷெட்டுக்கு எதுக்கெல்லாம் பயன்படும் அண்ணாச்சி?
ஆட்டுக்கு பயன்படுது, கோழிக்கு பயன்படுது, மாடு வளர்த்திக்கலாம்.
மாடு வளர்த்துக்கலாம். ஆடு மாடு பண்ணை வகைகளுக்கு சூப்பரா இருக்கும்.
ஆ எல்லாமே வளர்த்திக்கலாம்.
அண்ணாச்சி இது ஒரு கிலோ எவ்வளோன்னு வாங்குனீங்க?
இது வந்து இரநூறுவாயே வாங்கினேன் கிலோ. நல்லா இருக்குது.
ம்.
தகர சீட்டோடு இது பரவாயில்ல. ரேட்டு வந்து நமக்கு விலைக்கு அடங்குது.
இதே இதில் நீங்கள் தகர ஷீட்டோ ஆஸ்பெட்டாசோ ஷீட்டோ இந்த நீள அகலத்துக்கு போட்டிங்கன்னா எவ்வளோ ரூபா செலவு வரும்?
ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வருங்க அதை போட்டோம்னா.
வரும். இந்த பேனல் ஷீட்டு போடும் போது உங்களுக்கு எவ்வளோ செலவு குறைஞ்சிது?
இது வந்து ஒரு ஒரு பத்து பதினஞ்சு ரூபாயில போட்டாச்சு இது.
மொத்தமே பதினஞ்சாயிரம் தான் முடிஞ்சிட்டு.
ஆமாம், முடிஞ்சது.
Cheap and best.
ஆமாம், தகரத்தில் வந்து ரெண்டு லட்சம் போகிறத விட இதை ஒரு ப பத்தாயிரத்தில் இருபதாயிரத்தில் போட்டு அந்த இதை இதில் எடுத்துடலாம். ஆடை குட்டியை கோழியை வாங்கி விட்டோம்னா சம்பாரிச்சிடலாம் சட்டினை.
இது உங்களே மாதிரி ஆடு வளர்க்குறவங்களுக்கு உண்மையிலே இது பயனுள்ளது தானே?
ஆமாம், பயனுள்ளது தான்.
ஏன்னா உங்களை நம்பி நிறைய பேர் வாங்குவாங்க.
வாங்கலாம், போடலாம். ஆ ஆமாம்
ஏன்னா நீங்க ஒரு விவசாயி, விவசாயி ஆடு வளர்க்குற விவசாயி அப்படி சொல்லும் போது நான் நிறைய பேர் நம்புவாங்க.
ஆமாம், வாங்கி போடலாம், இதை போடலாம் போடலாம்.
போடலாம், அவங்க அவங்க அவங்கள ஏமாத்தாது.
ஏமாத்தாத, கண்டிப்பாக போடலாம். இதை
இதுக்கு மேல தேங்காய் விழுந்துச்சுன்னா மயில் வந்து உட்காந்துச்சுன்னா உடஞ்சிரும் கிழிஞ்சிரும்னு சொல்றாங்க.
உடையாதுங்க, உடையாதுங்க, உடையாது.
ஆ ஏதோ ஒரு சைடில் லைட்டாக ஒரு ஷீட்டை லைட்டாக இது பண்ணி கா காட்டுங்க பாப்பா, ஏதாவது எப்படி இருக்குன்னு சொல்லி.
உடையாது.
ஸ்ட்ராங்காக இருக்குதா?
ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. தான் நல்லா
உண்மையில ஸ்ட்ராங்காக இருக்குதா? ஆ நல்ல நல்ல மடக்கலாம் மடக்கலாம் முடியாது.
உடக்கமா அப்படியே வரலாம்.
இப்போ பிளாஸ்டிக்கு நல்லா நல்லா ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக்கு, நம்பிக்கையாக வாங்கலாம்.
ஆமாம், ஆ ஸ்ட்ராங்காக தான், நம்பிக்கையாக வாங்கி போடலாம்.
ஆனால் இதுக்கு கீழே நீங்கள் அடிச்சிருக்கலாம்ல, கீழே அடிக்காம வலை போட்டிருக்கீங்களா? என்ன காரணம் இதில் வலை போட்டு விட்றீங்க?
அதாவது வந்து இது கோழிக்கு காற்று வரணுங்கிறதுக்காக போட்டிருக்கு.
உள்ள கோழியும் அடையுமா?
ஆ, கோழி அடைக்கும்.
எவ்வளோ கோழி அடைக்கிங்க? இல்லை
கோழி இதில் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே வளர்த்தோம்.
கோழியெல்லாம் ஒன்றையுமே காணாம எல்லாம் மேய்ச்சல் போயிட்டு.
இருக்கு, வெளியில் இருக்கு. ஆமாம் ஆமாம், இருக்குது இருக்குது. இப்போ நம்மளை கண்டோடனே வெளியில் இருக்குது.
எத்தனை வருஷமா அந்த ஆடு மாடு கோழி வளர்க்குறீங்க நீங்க?
இது நாங்கள் வளர்த்துறோங்க, பத்து இருபது வருஷமாக நம்ம வளர்த்துட்டு தான் இருக்கோம். பையன் என்ன இப்போ நமக்கு செலவுக்கு அடக்கமாக வாங்கி போடலாம், அந்த செட்டு வாங்கி போடலாம், நம்ம பயன்படுத்தும்.
சீப் அண்ட் பெஸ்ட்னா இந்த பேனல் ஷீட்டு தான்.
ஆ, இதுதான் இந்த பேனல் சீட்டு.
வேற கீத்து கொட்டகை போடலாம், தகர கொட்டகை போடலாம், ஆஸ்பெட்டாஸ் போடலாம்.
அதுக்கு தகர அதை போட்டால் அடிக்கடி மாற்றணும். இது வந்து பிரச்சனை இல்லை, கொடுத்துருக்காங்க,
பத்து வருஷம் உத்தரவாதம் கொடுத்துருக்காங்களா? இந்த மூணு வருஷத்துல உங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, நல்லா இருக்குது, நம்பி வாங்கலாம்.
எதுவும் இல்லை, நல்லா இருக்கு, வாங்கலாம்.
சரி, இதே மாதிரி ஷெட்டுகள் உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது உங்களோட போட்டிருக்காங்களா?
இருக்குது, இப்போ ரெண்டு வருஷத்து இருக்குது, பக்கத்தில் இருக்குது.
அவங்க சொல்லி தான் நீங்கள் போட்டீங்க, அவங்களுக்கு நல்லா இருக்குது.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு,
இல்லை இப்போ பனிக்காலம், இந்த பனிக்காலம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
மழைக்காலம் எப்படி ஒழுகுதா? எப்படி எதுவும்
அது இன்னும் உழவுல, எதுவும் உழவுல, மழையெல்லாம் உழவுல, கம்ப்ளைண்ட் இல்லை.
ஒழுகுல, கம்ப்ளைண்ட் இல்லை.
நாங்கள் திருவண்ணாமலை திருவண்ணாமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா பருவதமலை. நாங்கள் அங்கேருந்து வீடியோ பார்த்துட்டு தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஆ நம்ம சேனல் பார்த்துட்டு தான் நான் வரோம். நாங்கள் வந்து கோழி வளர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறோண்ணா. அதனால நாங்கள் வெளியில கம்பேர் பண்ணோம்.
ஆ
பெரிய பெரிய செட்டு அமைக்கலாம்லாம் பார்த்தோம். பார்த்தா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அதனால யூடியூப்ல வந்து வீடியோ பார்த்தோம். அண்ணா போஸ்ட் பண்ணியிருந்தாரு, பார்த்தோம். நம்ம ஒரு கம்மி பட்ஜெட்டில் அமைக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணி அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்தோம். பேனல்
எத்தனைக்கு எத்தனை சதுர அடி அமைக்கலாம்னு ஐடியால இருக்கீங்க?
லென்த்து லென்த்து மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு வரும், அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வரும்.
எத்தனை கிலோ வாங்கணும்னு வந்தீங்க?
ஒரு இருபத்தி அஞ்சு கிலோ வாங்கலாம்னு வந்தோம். நம்மளுக்கு பார்த்து பண்ணி கொடுக்குறாரு. கோழி எவ்வளோ வளர்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு தாய் கோழி மட்டும் வச்சு பண்ணலான்றாங்க.
சரி, புதிய பண்ணையாளர்களுக்கு இந்த பேனல் ஷீட் எப்படி பயன்படுது?
இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் நம்ம நஷ்டைய செலவு பண்ணுறதை விட நம்ம வந்து இந்த ஆயிரக்கணக்கான பட்ஜெட்டில் வந்து செட்டு போட்டுடலாம்ண்ணா.
அமௌண்ட்டில் ஷெட்டு போட்டுடலாம். ஓகே, ஷெட்டு போட எவ்வளோ அமௌண்ட் ஒதுக்கியிருக்கீங்க நீங்கள் உங்கள் பட்ஜெட்டு?
நான் நான் பிளான் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் தான்.
ஓகே, நீங்கள் ஆஸ்பெட்டாஸ்லேயோ கூலிங் ஷீட்லேயோ போட்டால் அந்த ஷெட்டு எவ்வளோ ரேட்டு வரும்? அது
அதெல்லாம் வந்து நான் ஒரு எப்படி போட்டாலும் குறைஞ்சபட்சம் ஆங்கிலாம் வச்சு போட்டோம்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது வரைக்கும், ஒரு லட்ச ரூபா கிட்ட.
ம் எப்படி ஒரு லட்ச ரூபாட்ட வாய்ப்பு இருக்கு. எவ்வளோ வருஷம் கேரண்டி சொல்லியிருக்காங்க இதுக்கு?
அண்ணா பத்து வருஷம் சொல்லிக்கிறார். நான் டிப்ளமோ முடிச்சிருக்கேன். டிப்ளமோ முடிச்சுட்டு இப்போ வெளியெல்லாம் வேலைக்கு பண்ணோம்னா நான் தான் நம்ம முட்டி முதனால பத்து பதினஞ்சாயிரம் தான் சம்பளம். அதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க சொல்றதை நம்ம கை கட்டி அவங்க ஒரு அடிமைன்ற மாதிரி தான். இதே நம்ம தனியாக ஓன்னு ஒரு பிஸ்னஸ் பண்ணால் நம்மளே ராஜா நம்மளே மந்திரி, அவ்வளோதான்.
தம்பி, இதுல இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பாதிக்கலாமா அந்த கோழி வளர்ப்புல? நம்பிக்கை இருக்குதா?
ஆ நம்பிக்கை இருக்கு, சம்பாதிக்கலாம்.
ஏ
நம்மளுடைய உழைப்பு மட்டும் நம்ம கடினமாக குத்தோம்னா எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் நம்ம சம்பாதிக்கலாம்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் தாலுக்கா.
இது எத்தனைக்கு எத்தனை அண்ணாச்சி?
பதினேழுக்கு இருபது.
ஆ, இதுல எத்தனை மாடு வளர்க்கலாம் ஐடியா?
ஒரு ஒரு ஆறு மாடு வளர்த்தலாம். இப்போதைக்கு ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம். செலவு கம்மியாக இருக்கிறதுனால ஒரு லட்ச ரூபா ஆகுதுன்னா மற்ற ஷெட்டுங்களுக்கு இது ஒரு பாஞ்சாயிரத்தில் எங்களுக்கு முடிஞ்சிருச்சு.
ஓ,
மீதி காசுக்கு மாடு வாங்கிட்டோம். ஆஸ்பிரா சிட்டி போடுறது வந்து குறைஞ்சது ஒரு லட்ச ரூபாய்க்கு பக்கமாக வந்துருங்க. எங்களுக்கு இது பாஞ்சாயிரம் ரூபாயிலே முடிகிறதுனால தான் நாங்கள் ஷெட்டு விலையும் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் கூலிங்காகவும் இருக்குது ஷீட்டு. எங்களுக்கு மதியம் ஒரு மணி ஆயிடுச்சுங்க.
வெயில் எப்படி இருக்கு காட்டுங்க பாப்போம்.
வெயில்லாம் சரியான வெயில் தான். இப்போ ரெண்டு மூணு நாளாகவே கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குது நம்ம ஏரியாவில்.
உள்ள எப்படி இருக்கு?
உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜிலு ஜில்லுன்னு இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் கூட வெயில் தெரியாது. அது மாதிரி இந்த ரக மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலில் இருக்காது, வெயில் இருந்தால் இழைச்சிரும், வெயில் தாங்காது ஹெச்எஃப்.
வெயில் தாங்காது. ஹெச்எஃப்.
அதனால் கொஞ்சம் கூலிங்காக இருக்கிறதுக்கோசரமே நாங்கள் இந்த ஷெட்டை போட்டிருக்கிறோம்.
அண்ணாச்சி, இந்த பேனல் ஷீட்டு போட்டதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்?
இப்போ நான் கீற்று போட்டிருக்கிறோம், கீற்று போட்டிருக்கிறோம், அது லைஃப் வராது.
ஆ,
பேனல் ஷீட் மேலே போட்டுருக்கோம்னா எங்களுக்கு பேனல் ஷீட்டோட வெயிலோட தாக்கத்தை பேனல் ஷீட் பிடிச்சிக்குது, எங்களுக்கு லைஃப் இருக்கும். ஓலையுமே கம்மியாக தான் வச்சு போட்டிருக்கிறோம். பேனல் ஷீட் மேலே போடுறதுனால எங்களுக்கு ஒரு கூலிங்க்கு கொஞ்சம் தேவையாக இருக்குமா அப்படின்னு இறங்க பேருக்கு தான் போட்டிருக்கோம்.
பேருக்கு தான் போட்டிருக்கீங்க லைட்டா,
உள்ள கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தான் போட்டிருக்கோம். நல்லா இப்போ இதே ஷெட்டுக்கு நாங்கள் ஹாஸ்பிட்டல் ஷெட் போடுறதா இருந்தால் மூணு நாள் ஆகுது சார். ஆளுங்களை பிடிச்சி வச்சு கூலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதிகமாக வரும். ஆனால் பேனல் ஷீட்டை பொறுத்தவரையிலும் நாங்களே வாங்கி ஒரே நாளில் நாங்களே ஃபிட் பண்ணிக்கிட்டோம். மொத்தமாகவே எங்களுக்கு இது ஐயாயிரம் ரூபாயில் முடிஞ்சு போச்சு. இதே ஹாஸ்பிட்டல் ஷீட்டுக்கு போட்டிருந்தா கூலியை நாங்கள் ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்கோம், செலவு மிச்சம் எங்களுக்கு.
செலவு மிச்சம். எத்தனை வருஷம் கேரண்டி சொல்லியிருக்காங்க?
இதுக்கு எங்களுக்கு பத்து வருஷம் கேரண்டி கொடுத்துருக்காரு சார். இங்க பாருங்க, ஒன்றும் இப்போ நாங்கள் போட்டு மூணு வருஷம் ஆகுது.
ஆ,
இவ்வளோ வெயில் அடிச்சு இந்த போன வருஷம்லாம் எங்கள் காலத்தில் வெயில் ஓவர் வெயில் தான்.
ம்,
பாருங்க, இன்னும் கொஞ்சம் கூட எதுவும் ஆகாது, அப்படியே இருக்குது. ஓ
இன்னும் எத்தனை வருஷம் உழைக்கணும்னு எதிர்பார்க்கீங்க?
இன்னும் ஒரு பத்து இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு வரும் சார். இப்போ எங்களுக்கு மூணு வருஷம் ஆகிப்போச்சு. நாங்கள் போட்ட காசுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஷீட்டு போட்டிருந்தாங்களோட எங்களுக்கு முதலுக்கு மேலே போயிருக்கோம். இது எங்களுக்கு ஐயாயிரம் ரூபாங்கிறதுனால ரொம்ப ரொம்ப பட்ஜெட் கம்மியாக இருக்கிறதுனால எங்களுக்கு லாபம் தான்.
ஆ, இந்த மூணு வருஷத்துல போட்ட காசை எடுத்துட்டீங்களா?
ஆ எடுத்து வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை லாபம் தான்.
இனி வரக்கூடிய ஃபுல்லாக லாபம் தான்.
மாடு கம்மியாக இருக்கிறதுனால நம்ம சைடில் இப்படி தீவனத்தை விட உள்ள அடுக்கி வச்சுக்கலாம்.
ஓ, இவ்வளோ இட வசதி இருக்கு.
இட வசதி இருக்குது.
மாட்டு தீவனத்தை இப்படி கீழே.
மாட்டு தீவனத்தை கீழே வைக்காத நம்ம ஷெட்டு போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம நிலையில நனையாத இருக்கும், வெயில்லையும் காயாத இருக்கும். நீங்களே உள்ளே வந்து கூட நின்று பாருங்க ஒரு ரெண்டு நிமிஷம்.
ஆ, ஆமாம், நல்ல கூலிங்காக இருக்குண்ணே.
வெயிலுக்கு அங்கே நிற்கிறதுக்கு இங்கே நிற்கிறது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. ஆமாம், நீங்களும் நின்று பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஆ, சூப்பரா இருக்கு.
கூல் குளிர்காலத்துக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு உள்ள பனி அவ்வளோவா இறங்காது, மழைக்கு நல்லா இருக்கும்.
மழைக்கும் நல்ல இந்த செட்டு உண்மையிலே பிரயோஜனம் தான் போலுக்குண்ணே.
ம் கண்டிப்பாக.
இவ்வளோ கூலிங்கா இருக்கா, எதிர்பார்க்கலையா?
நான் கூட சொல்லும் போது எல்லாம் சும்மா சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் போட்டு பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்குமே தெரியுது
இல்ல தகர சீட்டு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் இவ்வளவு சூடு இறங்குமே.
இவ்வளோ அது நல்ல ஹீட் இறங்குங்க. இவ்வளோ நேரம் நிற்க முடியாது என்னால் உள்ள. எங்க பாருங்க, அதை இவ்வளோ நேரம் நின்றுருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் கூட இதாகாமல் இருக்குது.
ஆனா இதுல ஆறு மாடு கட்டைக்கு இடம் வசதி இருக்கா? காட்டுங்க பாப்பா. எதுல அதுல ஒண்ணு கட்டிக்கலாம், அதுல ஒண்ணு கட்டிக்கலாம், ம்
இங்கே ஒன்று கட்டிக்கலாம், இந்த இடத்துல ஒன்று கட்டிக்கலாம், இங்கே ஒன்று கட்டிக்கலாம், அதே மாதிரி அந்த பக்கம் கட்டிக்கலாம். தீவனத்தை நம்ம தான் எடுத்து நவுத்தி இப்படி சென்டரில் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வச்சுக்கலாம், எப்படி வேணுமா பண்ணிக்கலாம்.
பதினேழு அடி இருக்குது உங்களுக்கு.
ஆனா இது ஒரு அஞ்சு மாடு வளர்க்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், வருமானம் எவ்வளவு வர வாய்ப்பு இருக்கு?
அஞ்சு மாடு இருக்கிறோம்னா ஒரு முப்பதாயிரம் ரூபா பண்ணலாம். முப்பதுலேருந்து ஒரு முப்பத்தாயிரம் வரைக்கும் வருமானம் பண்ணிக்கலாம்.
மூணு மாடு கறவையில இருக்கு, ஒரு ரெண்டு மாடு அப்போ பட்சத்தில் மூணு மாடை வச்சு
இதில் இருக்கும். மூணு மாடு வச்சு மாதம் ஒரு முப்பதாயிரம் ரூபா வருமானம், தோராயமாக ஒரு முப்பதாயிரத்துக்கு பண்ணிக்கலாம்.
வருமானம் இருக்கு. அப்ப மாடு வளர்ப்பு நல்லதுதான்.
நல்ல வருமானம்.
ஆனா இது உங்ககிட்ட எவ்வளவு ரேட்ல எல்லாம் கிடைக்கும்? கிலோ எவ்வளவு ரேட்டு?
இது வந்து மூணே கால் அடி. இது வந்து ஃபுல் பீஸ் வரும் உங்களுக்கு. முந்நூற்றி அறுபது அடி நீளம் வரைக்கும் நம்மகிட்ட எடுத்துக்கலாங்க.
ஆ, அடுத்தது
இது வந்து நாலு அடி சைஸ் வரும். ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலு அடிக்கு ரெண்டு இன்ச் கம்மியாக இருக்கும். இதுவும் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் திக்னஸ் தான் வரும்.
எப்படி ஸ்ட்ராங்கா இருக்குமா?
ஸ்ட்ராங்காக இருக்குங்க சார்,
ஒண்ணு செய்யாதா, உடையாதா?
உடையாதுங்க.
நான் இதெல்லாம் எதுல உற்பத்தி ஆறது அண்ணாச்சி?
பிவிசி மெட்டீரியல் பிளாஸ்டிக்.
அண்ணாச்சி பிவிசி பைப் மாதிரி எல்லாம் ஸ்ட்ராங்கா உழைக்குமா?
இது ஸ்ட்ராங்காக நல்லா உழைக்குங்க. இந்த பிவிசி மெட்டீரியல் எப்படி இருக்குமோ மண்ணில் போட்டிங்கன்னாலும் உங்களுக்கு மக்காது, இந்த சீட்டும் மக்காது. அது கரையாரிக்காது, எலிக்கடிக்காது, எந்த ஒரு பூச்சி புழுவுமே ஏறுறதுக்கு அது முடியாது, வாய்ப்பு இல்லைங்க.
கரையா இருக்காது, வாய்ப்பே இல்லை. எது இருநூறு ரூபாய் ஒரு கிலோ? இருநூறு ரூபாய் எது அண்ணாச்சி?
ஒரு கிலோ இரநூறுபான்னு பார்த்தீங்கன்னா இந்த சீட்டு ஃபுல் லென்த் வரும். நீங்கள்
ஓ, இந்த மெட்டீரியல் ஒரு கிலோ இருநூறு ரூபாய்.
அறுபது கிலோ வரைக்கும் ஒரே பீஸை நீங்கள் எடுக்கலாம். பீஸை நூற்றி இருபது ரூபாய்க்கு பிட்டு சீட்டு வருங்க.
அப்புறம் நூத்தி இருபது ரூபாய்க்கு எது கொடுக்குறீங்க?
இது பார்த்தீங்கன்னா ஏழு அடி ஆறு அடி இந்த மாதிரி பிட்டு சீட்டு வரும். இதுதான் நூற்றி இருபது ரூபாய்க்கு தரும்.
ஆனா திக்னஸ் இது எவ்வளவு?
திக்னஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபோர். இதே திக்னஸ் தான் இதுவும். ஆனால் இது பிட்டு பிட்டாக இருக்கும்.
ஆனா பிட்டு பிட்டா இருக்கும்.
ஆறு அடியிலேருந்து வரும்.
கிலோ நூத்தி இருபது ரூபா தான்.
கிலோ நூற்றி இருபது ரூபா தான்.
அண்ணாச்சி ஃப்ரீ சர்வீஸ் சொன்னீங்களா?
ஆமாங்க சார்.
எத்தனை கிலோவுக்கு மேல வாங்கினா உங்கள்கிட்ட ஃப்ரீயா?
இருபது கிலோவுக்கு மேலே வாங்கினா ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுவாங்க. நீ தமிழ்நாடு ஃபுல்லாக இது எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் பண்ணுவாங்க, ஃப்ரீயாக பண்ணி தருவோம்.
எதுல போட்டு விடுவீங்க?
இருபது கிலோவுக்கு மேலே கன்னியாகுமரி பண்ணலாங்க, சென்னை பண்ணலாம், தமிழ்நாடு முழுவதும் பண்ணலாம்.
தமிழ்நாடு கன்னியாகுமரிக்கு பண்ணலாமா? சென்னைக்கு பண்ணலாமா? அமௌண்ட் போட்டா நீங்க என்ன இது பண்ணுவீங்க?
ஜிபேவில் அமௌண்ட் போட்டு விட்டு அவங்க அட்ரஸ் போட்டு விட்டாங்கன்னா main M S S parcel service Tamil Nadu. இப்போ திருச்சினா திருச்சியில் ரெண்டு ஆஃபீஸ் இருக்குதுங்க. அந்த ஆஃபீஸ் லொக்கேஷன் அவங்க எந்த பக்கம் இருக்குதோ அந்த லொக்கேஷன் சொன்னாங்கன்னா அங்கே பார்சல் போட்டுவிட்டு ரசீது அனுப்பிச்சி விட்ருவோம்.
அமௌண்ட் போட்டு எவ்வளவு நேரம், எவ்வளவு எத்தனை மணி நேரத்துல உங்களுக்கு டெலிவரி பண்ணுவீங்க?
இன்னைக்கு போட்டாங்க அப்படின்னா நாளைக்கு சாயந்தரம் அவங்க கைக்கு டெலிவரி ஆகிடும்.
இருபத்தி நாலு மணி நேரத்துல டெலிவரி, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான்.
இரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் டெலிவரி பண்ண டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். அது ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்க.
இந்த பேனல் ஷீட்டை நான் ஏன் வாங்கணும்?
எனக்கு என்ன பிரயோஜனம்?
உங்களுக்கு என்ன பிரயோஜனம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தகர சீட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு ரேட் அதிகமாக வரும். தகர சீட்டு, மற்ற ஆக்ஸ்பட்டாஸு இந்த மாதிரி எல்லா சீட்டும் இருக்குதுங்க. மேக்சிமம் பத்துக்கு இருபது போட்டிங்கன்னாவே வந்து உங்களுக்கு நாற்பதாயிரம் முப்பதாயிரம் செலவாகும். இது நீ பத்துக்கு இருபது போட்டிங்க அப்படின்னா வெறும் மூணாயிரம் இருந்தாவே போதும் உங்களுக்கு. புதிய பண்ணையாளர்கள் அவங்க வந்து புதுசாக வந்து செட்டு போடுறாங்க, லட்சக்கணக்கில் செலவாகும்.
ம்
இது வந்து வெறும் பதினஞ்சாயிரம் இருந்தாவே ரெடி பண்ணலாம். ரெடி பண்ணிக்கிட்டு மீதி இருக்கிறதுக்கு ஆடோ கோழியோ வாங்கி அவங்க பயனடையலாம். இருக்கிற காசு ஒரு லட்சம்
என்கிட்ட ஒரு லட்சம் தான் இருக்கு. நான் ஒரு பண்ணை ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுதேன்,
ஆசைப்படுறீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு இந்த சீட்டில் நீங்கள் செட்டு அமைச்சு மீதி இருக்கிற காசுக்கு ஆடு மாடு இந்த மாதிரி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல பிரயோஜனம் உங்களுக்கு, சேமிப்பு.
லாபம்.
இது பார்த்தீங்கன்னா தார்பாயும் இந்த தகர சீட்டும் யூஸ் பண்ணுறோம். எங்கெங்கே நாம் யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து மா மாட்டு செட்டு அமைக்கலாங்க, ஆட்டு செட்டு அமைக்கலாம், காளான் பண்ணை அமைக்கலாம். இந்த பட்டு புழுவுக்கு வந்து செட்டு அமைக்குது, அதுக்கும் இது போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கோழி இது வந்து பார்த்தீங்கன்னா மேல் கூரைக்கு அவங்களுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும்.
கோழி
இப்போ ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணுற இடத்துல ஒரு பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் இருந்தாவே நீங்கள் செலவு பண்ணி அதை ஒரு ரூம் மாதிரி நீங்கள் பண்ணி பெரிய செட்டாக நீங்கள் அழகாக கோழி ஆடு மாடு எல்லாமே நீங்கள் பண்ணையாக அமைச்சு யூஸ் பண்ணலாம்.
கார் ஷெட்டு போடலாமா? இல்ல
கார் செட் அழகாக போடலாங்க. ஆடு மாட்டுக்கே இதுதான் போடுறாங்க. கார் செட்டுக்கு என்ன அழகாக இது பண்ணலாம், நிழல் தானே. இந்த கம்பி வேலி இருக்குது இல்லைங்களா, கம்பி வேலியை ஒட்டி வச்சு நீங்கள் அப்படியே வச்சு கம்பி போட்டு நீங்கள் இழுத்து கட்டிட்டீங்கனாலும் பூச்சி புழு உள்ளே வராமல் இருக்கும். இதில் பாம்பு பூச்சி எதுவுமே மேலேயும் ஏற முடியாது.
பம்பு ஏறாதா?
ஏறாதுங்க, வலிக்கிறோம், ஏறாது உங்களுக்கு.
இது மண்ணுக்குள்ள இருந்துட்டா கரையான் பிடிச்சிருங்களா?
கரையாக முடிக்காதுங்க. இவ்வளோ நீ மண்ணில் பதிச்சு விட்டு இதை அப்படியே கம்பி வேலியில் ஒட்டி நீங்கள் ஃபிட் பண்ணி விட்டீங்கன்னா இது உனக்கு தடுப்பு சோறு என்ன மாதிரி இருக்குமோ அதே சேம் இது வந்துடும். உங்களுக்கு செலவு கம்மி. ஒரு ஆறு அடி க்ளோஸ் பண்ணுறோன்னா இரநூறுவா தான் செலவாகும். மற்றபடி நீங்கள் காம்பவுண்டாக போட்டிங்கன்னா செங்கல் கொத்தனார் அந்த மாதிரி பண்ணக்குள்ள உங்களுக்கு செலவு அதிகமாகும். இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே சிம்பிள். நீங்கள் கம்பி வேலியை ஒட்டி வச்சு நீங்கள் கம்பி போட்டு கட்டினாலும் சரி, ஆங்கிள் வச்சு ஸ்க்ரூ பண்ணலாம். அந்த மாதிரி ஸ்க்ரூ பண்ணிக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு தடுப்பு சுவர் மாதிரியே வந்துடும்.
அண்ணாச்சி பத்து வருஷம் உள்ள இருந்தாலும் கேரண்டி உண்டா மண்ணுக்குள்ள வச்சாலும்?
மண்ணுக்குள்ளே வச்சிங்கனாலும் கேரண்டி உண்டு.
இது பிவிசில ஒண்ணும் செய்யாது.
சீட்டு மக்காதுங்க. இது பத்து வருஷம் கேரண்டி வரும்.